வணக்கம். Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சாந்தாராம் என்னும் கலைஞன். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. நான் சிறுவனாக இருக்கும் போதே என் தந்தையார் எனக்கு அறிமுகப்படுத்திய இரண்டு திரைப்பட ஆளுமைகள் சத்யஜித் ராயும் சாந்தாராமும். ராய் படங்கள் பெங்காலி என்பதால் அவருக்கு பார்க்க வாய்த்ததில்லை. ஆனால் சாந்தாராம் திரைப்படங்கள் ஹிந்தியிலும் வெளியானதால் தமிழ்நாட்டில் அவருக்கு காண கிடைத்திருக்கிறது. கலையழகும் சமூக பார்வையும் சாந்தாராம் திரைப்படங்களின் முக்கிய அம்சங்கள் என்பதால் அவரையும் மற்றும் பல இந்திய ரசிகர்களையும் அந்த படங்கள் கவர்ந்திருக்கின்றன. இந்தியாவில் திரைப்படங்கள் அறிமுகமான காலத்திலேயே சாந்தாராம் திரையுலகில் பயணித்திருக்கிறார். கிட்டத்தட்ட சென்ற நூற்றாண்டின் துவக்கத்தில் பிறந்து பாபுராவ் பெயிண்டர் என்ற மாபெரும் திரைப்பட ஆளுமையின் நிறுவனத்தில் சிறிய வேலைகளை செய்து கொண்டு தன் திரைப்பட அனுபவங்களை துவக்கியிருக்கிறார். இருபது வயதிலேயே ஒரு மௌனப்படத்தில் சிறிய வேடத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. தன் இருபத்தாறு வயதிலேயே முதல் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இருபத்தி எட்டு வயதில் பிரபாத் ஸ்டூடியோவை நண்பர்களுடன் சேர்ந்து ஆரம்பித்திருக்கிறார். கிட்டத்தட்ட அதன் பின் அறுபது வருடங்கள் வெற்றிகரமாக இயங்கியிருக்கிறார் என்பது ஒரு பேராச்சரியம். சாந்தாராம் திரைப்படங்களில் மனித நேயமும் அநீதிகளுக்கு எதிரான குரலும் உரக்க ஒலிக்கும் போது கூடவே அழகான இசைக்கோர்வைகளும் நிரம்பி வழிந்தன. இசையில் அதிக ஆர்வமுடையவர் அவர். அவருடைய பெரும்பாலான திரைப்படங்களில் இசையமைப்பாளர் பணிகளில் இயக்குனரின் ஆதிக்கமும் அதிகம் இருந்தது என்று சொல்வார்கள். பாடல்களை படமாக்குவதில் இயக்குனரின் கலைப்பார்வையும் முக்கிய பங்கு வகித்தன. சில கலைஞர்களுக்கே உரிய முறையில் சாந்தாராமுக்கு காதல் உணர்ச்சிகள் அதிகம். பால்ய மணம் புரிந்த மனைவி இருக்கும் போதே நடிகை ஜெயஸ்ரீயை மணந்தார். தன் ஐம்பத்தி ஆறு வயதில் ஜெயஸ்ரீயை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு நடிகை சந்தியாவை மணம் புரிந்தார். நல்ல வேளை அப்போது இருதார மனச்சட்டம் அமலுக்கு வரவில்லை. வாரிசுகள் பலர் திரையுலகத்தில் புகழ்பெற்று திகழ்ந்தவர்கள்தான். அவருக்கும் ஜெயஸ்ரீக்கும் பிறந்த மகள் ராஜ்ஸ்ரீ பிரபல நடிகையாக திகழ்ந்தார். அவரது இன்னொரு மாப்பிள்ளை இசை மேதை பண்டிட் ஜஸ்ராஜ். அப்போதெல்லாம் சனி ஞாயிறு தினங்களில் தியேட்டர்களில் காலை காட்சி குறைந்த கட்டணத்தில் பழைய திரைப்படங்களை திரையிடுவார்கள். பல சாந்தாராம் படங்களை மாணவ பருவத்தில் இப்படித்தான் பார்த்திருக்கிறேன். அப்படி பார்த்த படங்களில் ஒன்று தோ ஆங்கேன் பாராஹாத், இரண்டு கண்கள் பன்னிரண்டு கைகள் என்பது அதன் பொருள். ஒரு உண்மை கதையை அடிப்படையாக கொண்ட ஒரு மாறுபட்ட திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு காலங்களில் இப்படி ஒரு திரைப்படம் வந்ததே ஆச்சரியம்.
லட்சிய வெறி கொண்ட ஒரு சிறை அதிகாரி ஆறு கொடூரமான கைதிகளை ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையில் வைத்து திருத்துவது போன்ற ஒரு கதை. அவர்களை உழைக்க வைத்து விவசாயிகளாகவும் வியாபாரிகளாகவும் ஆக்கும் முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார். இறுதியில் ஒரு காளையுடன் மோதி இறந்து போகிறார். அவருடைய கண்கள் இவர்கள் ஆறு பேரையும் கண்காணித்து காக்கும் என்பது போல படத்தை முடித்திருப்பார் இயக்குனர். ஜெயிலராக நடித்தவரும் சாந்தாராம் தான். பொட்டல் வெளியில் அமைந்திருக்கும் இடிந்த வீட்டை நாடி வரும் பொம்மை வியாபாரியாக அவரது மூன்றாவது மனைவி சந்தியா நடித்திருந்தார். இந்த படத்தில் இன்னொரு நல்ல அம்சம் இதன் பாடல்கள். இந்த திரைப்படம் தென்னிந்திய மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டும் வெளியானது. தமிழில் எம்ஜிஆர் நடிக்க பல்லாண்டு வாழ்க என்று வெளியானது. தமிழ் படத்தில் மூலப்படத்தில் இல்லாத மசாலா, காதல் எல்லாம் சேர்த்து படத்தை குதறி எடுத்து விட்டார்கள். பாடல்களும் அவற்றை படமாக்கிய விதமும் திரைப்பட ரசிகர்களால் மறக்க முடியாது. ஏ மாலிக் தேரே பந்தே ஹம் இன்றும் முணுமுணுக்கப்படும் பாடல். தமிழில் ஒன்றே குலமென்று பாடுவோம் என்று வெளியானது. சாந்தாராமும் மிடுக்கும் சாந்தமும் கொண்ட ஜெயிலர் வேடத்தை பிரமாதமாக ஏற்று நடித்திருந்தார். கொட்டாங்குச்சி வயலினை வாசித்துக் கொண்டு தன் இடுப்பில் கட்டியதால் தொடர்ந்து வரும் டமடம வண்டி சகிதம் பாடிக்கொண்டே நடந்து வரும் சந்தியா ஒரு அழகு பதுமை. பல்லாண்டு வாழ்க படத்தின் வெற்றி விழாவின் போது கலந்து கொண்ட சாந்தாராம் இது என் படமில்லை என்று சொல்லி உரிமைக்கான காசோலையை மேடையிலேயே திருப்பி தந்துவிட்டதாக ஒரு ஆதாரமற்ற செய்தி உலவுகிறது. இந்த படத்திற்கு முன்னாலேயே வெளியானது ஜனக் ஜனக்கு பாயல் பாஜே, ஜனக் ஜனக் என்று ஒலித்தது சலங்கை. சாந்தாராமுக்கு நீண்ட கவித்துவமான தலைப்புகள் மீது ஒரு காதல். டாக்டர் கோட்னிஸ்கி அமர் கஹானி, டாக்டர் கோட்னிஸின் அமரக்கதை, கீத்காயா பத்ரோனே, பாடல் பாடிய கற்கள், பூந்துஜோ பன்கயி மோத்தி, முத்தாய் மாறிய மழைத்துளி, ஜல்பின் மச்லி நிறுத்திபின் பிஜ்லி, நீரில்லாமல் மீன் நாட்டியமில்லாமல் பிஜ்லி என்று சில உதாரணங்கள் உள்ளன. ஜனக் ஜனக் பாயல் பாஜே டெக்னிக் கலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலேயே உருவான திரைப்படம். ஒரு நடன மேதைக்கும் அவர் மகனுக்கும் நடக்கும் உணர்ச்சி போராட்டங்களே கதையின் முக்கிய கட்டங்கள். பிரபல நாட்டிய குருவான மங்கள் ஒரு இளம் நாட்டிய கலைஞரின் சுவரொட்டியை பார்த்தே ஆவேசமாகி அதை கிழித்து எறியும் அளவுக்கு செல்கிறார். அவளுடைய நடனத் தோற்றம் அவருக்கு ஒப்புதல் இல்லை. நடனக்கலையை மலினமாக்குகிறாள் என்று ஆவேசப்படுகிறார். அவளுடைய நாட்டிய நிகழ்ச்சியை மறைந்திருந்து பார்க்கும் வாய்ப்பு அவருக்கும் அவர் மகன் கிரிதருக்கும் கிடைக்கிறது. அவளுடைய நடனத்தை பார்த்து கிரிதர் ஆவேசமாக உள்ளே நுழைந்து பரபரப்பான ஒரு நடனத்தை தாவி குதித்து கேலி சித்திரமாக சித்தரித்து காட்டுகிறான். பிறகு தந்தையின் வேண்டுகோளுக்கிணங்க ஒரு அற்புத கதக் நடனத்தை அங்கேயே அரங்கேற்றி ஆடி காட்டுகிறான். நடனமங்கை நீலா தன் கலையின் நிலை குறித்து நாணப்பட்டு மங்கள் குருவிடம் நடனம் பயில ஆசைப்படுகிறாள். இப்படி துவங்கும் திரைப்படம் அற்புதமான பாடல்களோடும் உணர்ச்சிகரமான காட்சிகளுடனும் சென்று முடிகிறது. கிரிதராக நாட்டிய மேதையும் நடன அமைப்பாளருமான கோபி கிருஷ்ணா அபாரமான நடனங்களை ஆட அவருக்கு ஈடு கொடுத்து சந்தியாவும் ஆடியிருந்தார். நேன் சோ நேன் நாஹின் மிலாவ் என்று ஹேமந்த் குமார் லதா மங்கேஷ்கர் குரலில் பாடப்பட்ட பாடல் காட்சி மைசூர் பிருந்தாவனத்தில் படமாக்கப்பட்டது. அற்புத அலங்காரத்தில் ஒயிலாக இருவரும் ஆட அங்குள்ள நீரூற்றுகள் வண்ண நீர்ப்பாய்ச்சி பின்னணியில் தோன்ற மறக்க முடியாத காட்சி அது. சாந்தாராமின் கலையழகு ரசனை என்பது அவருடைய திரைப்படங்களின் ஒவ்வொரு அம்சத்திலும் படிந்திருக்கும். டைட்டில் காட்சி உட்பட தோ ஆங்கேன் பாராஹாத் படத்தின் டைட்டிலில் இரண்டு கண்களின் அண்மை காட்சியை காட்டிவிட்டு ஒவ்வொரு கையாக பன்னிரண்டு கைகள் சுவற்றில் ஆழ்ந்த சாம்பல் வண்ணத்தை பாதிக்க அதன் மீது எழுத்துக்கள் தோன்றும். ஜனக் ஜனக் பாயல் பாஜே படத்தில் தரையில் ரங்கோலி ஓவியமாக டைட்டில் எழுத்துக்கள் தோன்றும். கீத்காயே பத்தரோனி படத்தில் எல்லோரா குகைகளை ஒத்த ஒரு இடத்தில் பாறைகள் மீது வண்ண சாக்பீஸ்களால் எழுதி காதை வைத்து கேட்டால் ஏதோ அதிர்ஷ்டம் கிட்டும் என்று அங்குள்ள வழிகாட்டி சொல்வார். பயணிகள் அனைவரும் பாறையில் எழுத ஆரம்பிக்க டைட்டில்களும் சாக்பீஸ் எழுத்துகளாக தோன்றும். நவரங் திரைப்படத்தின் டைட்டில்கள் கருப்பு வெள்ளையில் ஆரம்பிக்கும். இயக்குனர் பெயர் வரும்போது சாந்தாராம் கருப்பு கண்ணாடி அணிந்து திரையில் தோன்றி பேச ஆரம்பிப்பார். தோ ஆங்கேன் பாராஹாத் கிளைமாக்ஸ் காட்சியில் காளையுடன் மோதும் போது அவர் கண்களில் அடிபட்டு பார்வை போய்விடும் அபாயமும் நேர்ந்தது. தீவிர சிகிச்சைக்கு பின் நலம் பெற்று கண் பார்வை திரும்பி நவரங் திரைப்படத்தை இயக்கியிருப்பார். அதை திரையில் சொல்லி மகிழ்ந்த பின் ஏழு கருப்பு வெள்ளை பானைகளை காட்டுவார்கள். அவை கவிழ்ந்து ஒவ்வொரு பானையிலிருந்தும் வானவில்லின் ஒவ்வொரு வண்ணமும் கொட்டி நவரங் என்ற எழுத்தை வண்ணமயமாக்கும். திரைப்படமும் வண்ணத்தில் தொடரும். நவரங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. பெரும்பாலான அவரது படங்களில் நாயகனோ நாயகியோ கலைஞர்களாக இருப்பார்கள். இந்த படத்தில் நாயகன் ஒரு கவிஞன், எப்போதும் கற்பனை உலகில் மிதப்பவன், வீட்டுக்கவலை அறியாதவன். அவனது கற்பனையில் தோன்றிய அழகிதான் மோகினி. அப்படியே மனைவி ஜமுனாவைப் போலவே தோற்றம் கொண்டவள் அந்த கற்பனை காதலி. அவன் மனைவி இதனாலேயே வெறுப்பில் இருக்கிறாள். சதா வீட்டு வேலையில் இருப்பதால் பொலிவிழந்து நிற்கிறாள். ஆனாலும் ஒரு குழந்தை பிறக்கிறது. கவிஞன் அப்போதைய வெள்ளையர் ஆட்சியை தாக்கி பாடல்கள் இயற்றி பாடியதால் வேலை இழக்கிறான். மனைவியும் பிரிந்து போய்விட இவன் நடு ரோட்டில். இவன் கற்பனை காதலி அவன் மனைவியே தான் என்பதை நமக்கு தெரிவித்து படம் முடிகிறது. நவரங் திரைப்படத்தின் சிறப்பு அம்சம் சாந்தாராமின் படங்களில் எப்போதும் போல இடம்பெறும் அருமையான இசையும் பாடல் காட்சிகளும் தான்.
சிதல்கர் என்னும் புனை பெயருடைய சி ராமச்சந்திரா தான் இசையமைப்பாளர். தமிழிலும் வஞ்சிக்கோட்டை வாலிபன், பாட்டொன்று கேட்டேன் போன்ற திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர் இவர்தான் என்பது கூடுதல் தகவல். கதாநாயகி சந்தியா என்னும் போது நடன காட்சிகளுக்கு பஞ்சமேது? ஒரு ஹோலி பண்டிகை பாடல் காட்சி இன்று பார்த்தாலும் பிரமிப்பு தரும். அரே ஜாரே நட்கட் என்ற பாடலுக்கு சந்தியா தனது முன்பக்கம் வழக்கமான ஒப்பனையுடனும் பின்பக்கம் ஒரு ஆண்மகனை போன்ற ஒப்பனையுடனும் ஒரே நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் போல மாறி மாறி ஆடுவதும், அவருடன் விநாயகரே யானையாக மாறி ஆடுவதும், இன்னொரு குதிரையும் ஆடுவதும் ஒரு அற்புதமான தருணமாகும். இதே போல ஆதா ஹை சந்திரமா என்ற பாடல் காட்சியில் தலையில் அடுக்கடுக்காக குடங்களை அடுக்கி நளினத்துடன் ஆடுவதும் மறக்க முடியாத காட்சிகளாகும். பாடகர் மகேந்திரபூர் இந்த படத்தில் தான் அறிமுகமானார். கவிஞனாக நடித்தவர் எம்ஜிஆர் போன்ற தோற்றம் கொண்டவரும் சண்டை காட்சிகளில் பெயர் பெற்றவருமான மஹிபால். அவருக்கு இது முற்றிலும் மாறுபட்ட வேடமாகும். எம்ஜிஆர் என்று சொல்லியதாலேயே இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல வேண்டும். பொது மேடையில் எம்ஜிஆர் இரண்டே மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கியிருக்கிறார். அவர்கள் ஈவேராவோ அண்ணாதுரையோ அல்ல, எம் கே ராதாவும் வி சாந்தாராமும் தான் அந்த அற்புத மனிதர்கள். நன்றி, வணக்கம்.